அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கிய சுவை மிகுந்ததும் 20,000 இலக்கண பாடல்களுடன் தமிழில் உள்ள கவிதை இலக்கியங்களுள் மிகப்பெரிய இலக்கியமாய் அமைந்துள்ளதுமான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். தயரதன் ராமனுக்கு தனது வாழ்த்துகளை வழங்குதல். பாடல் எண் 559. நெறி என்னும் நெஞ்சத்தான் நெஞ்ச மொழி திண்ணத்தால் சிறிதும் இனி செயல் மாற்றான் சீரியன் என்றெண்ணத்தால் வறியவன் போல் மனம் தளர்ந்தும் வாழ்த்துரைக்கும் வண்ணத்தால் அறிஞன் என்னும் தந்தையவன் ஆசி தந்தான் எண்ணத்தால். இதுவே 559வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். நெறி என்னும் நெஞ்சத்தான் நெஞ்ச மொழி திண்ணத்தால் என்ற முதல் வரிக்கான விளக்கம், தண்டக வனத்துக்கு வனவாசம் செய்வதற்கு செல்ல வேண்டாம் என்றும் முறைப்படியே உரிமை உள்ள நாடான கோசல நாட்டினை ஆளுமாறு தன் மகனான ராமனிடம் தான் கொண்ட விருப்பத்தை கூறியும் அதை தனது நெஞ்சம் யாவுமே நன்னறிமயமாய் விளங்கும் தன்மை கொண்ட ராமன் தான் கொண்ட அந்த நல்ல நெறிகளால் அமைந்த நெஞ்சம் அவனிடம் உரைக்கின்ற மொழியானது திண்ணம் என்னும் மிகுந்த உறுதி கொண்டதாக விளங்கி நிற்பதால் சிறிதும் இனி செயல் மாற்றான் சீரியன் என்று எண்ணத்தால் அவன் ஏற்கனவே திட்டமிட்டிருந்த வனவாச பயண திட்டம் மற்றும் அதை நிறைவேற்றுவதற்கான செயல்பாட்டு திட்டம் ஆகிய எதையுமே அவன் இனிமேல் மாற்ற மாட்டான் என்கிற எண்ணம் தயரதனின் உள்ளத்துள்ளே உறுதியாக ஏற்பட்டுவிட்ட காரணத்தால் வறியவன் போல் மனம் தளர்ந்தும் வாழ்த்துரைக்கும் வண்ணத்தால் அவரது உள்ளமும் தளர்ந்து போனது. அவ்வாறு தளர்ந்து போன அவ்வுள்ளம் கொண்ட துயரமானது வறுமையுற்ற நிலையினால் உண்ணுவதற்கு போதுமான உணவு இன்றியும் உடல் தளர்வுற்றும் இருக்கும் ஓர் ஏழைக்கு சமூக புறக்கணிப்பும் கூட ஏற்பட்டுவிடும் காரணத்தால் அந்த ஏழை அடையும் வேதனையானது மேலும் பெருகுவதால் மேலும் மிகுதியான தளர்வினை அந்த ஏழை அடைவதை போன்ற துயரம் கொண்டிருப்பதாய் தோன்றியது. தன் மகன் வனவாசம் செய்வதற்கு வனத்துக்கு செல்ல போகிறானே, அதை தடுப்பதற்கு முயன்றும் தன்னால் இயலவில்லையே, அவன் கொண்டிருக்கும் தந்தையின் சத்தியத்தை காக்கும் கொள்கையினால் தந்தையாகிய தனது வார்த்தைகளையும் அவன் ஏற்கவில்லையே என்கிற புறக்கணிப்பு ஏற்படுத்திய வருத்தம் ஒரு பக்கம் இருந்தாலும், தனது சத்தியத்தை காப்பதற்காக வனவாசம் செய்வதற்கு புறப்படும் தன் மகனுக்கு தனது வாழ்த்தினை உரைக்கும் வண்ணமாக தனது துன்புற்ற உள்ளம் கொண்டிருந்த வருத்தத்தை தாங்கியவாறே அவனை வாழ்த்தி விடை கொடுக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணம் கொண்ட அறிஞனென்னும் தந்தையவன் ஆசி தந்தான் எண்ணத்தால். பெரும் அறிஞராக திகழ்ந்த தயரதன் என்னும் அந்த தந்தையானவன் தனது மகனான ராமனுக்கு தனது வாழ்த்துகளை தான் கொண்ட நல்ல எண்ணங்களின் வாயிலாய் வழங்கினான். இதுவே 559வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 560வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.